ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பராக ஸ்வீட் காரம் பஜ்ஜி செய்வோம். கடலை மாவு, வத்தப்பொடி அரை ஸ்பூன், கொஞ்சமாக ஒரு சிட்டிகை கலர் பொடி, தேவைக்கு உப்பு, கொஞ்சம் சோடாப்பு, பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு எல்லாம் கலந்துக்கிடுவோம். நல்லா பச்சை மாவு மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கிடுவோம். பலாப்பழம் வாங்கி வச்சுருக்கேன். அதில் கொட்டையை எடுத்துட்டு நல்ல மாவு எல்லா பக்கமும் படுத அளவுக்கு முக்கி போடுவோம். எண்ணெய் காயட்டும். காஞ்சிட்டு எண்ணெய் காஞ்சிட்டு போட்டு பொரித்து எடுப்போம். சூப்பராக இருக்கும். உள்ளுக்க இனிப்பு, வெளியில் காரம். இப்படி ஒரு பஜ்ஜி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இதே மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கறதுனால நமக்கு மனசுக்கும் நல்லா திருப்தியாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸ்வீட் காரம் பஜ்ஜி ரெடி ஆகிட்டு இதெல்லாம் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கிடுவோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.